ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
அமெரிக்காவின் நிதி மற்ற நாடுகளின் உள்நாட்டு அரசியலில் பயன்படுத்தப்படுவதாக அமெரிக்க முன்னாள் அதிபர் கென்னடியின் உறவினர் ஜூனியர் கென்னடி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், USAID எனப்படும் அமெரிக்காவின் நிதியை CIA அவர்களது கருவியாக பயன்படுத்தி வருகிறது. இந்த நிதியை வைத்துக்கொண்டு பல நாடுகளின் அரசாங்கங்களை சீர்குலைக்க CIA பயன்படுத்தியுள்ளது. உக்ரைனில் செலன்ஸ்கியை பதவியில் அமர வைக்க பல கோடி USAID நிதியிலிருந்து செலவிடப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். இதேபோல USAID நிதி கிரிமினல் குற்றத்திற்கு பயன்படுத்தப்படுவதாக ட்ரம்புக்கு நெருக்கமான எலான் மஸ்க் குற்றம் சாட்டியுள்ளார். ஏற்கனவே வங்கதேசத்தின் ஆட்சி மாற்றத்தில் CIA மற்றும் டீப் ஸ்டேட்டின் சதி இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் ட்ரம்ப் ஆதரவாளர்களின் இந்த குற்றச்சாட்டு அதனை உறுதி செய்யும் வகையில் உள்ளது. இதுபோல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சதி நடந்ததாக பாஜக குற்றம் சாட்டியது குறிப்பிடத்தக்கது.